ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்களெல்லாம் இந்த காணொலி மூலமாக சந்திப்பதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தரின் வார்த்தை, அவருடைய வசனம் நம்மளை ஒவ்வொரு நாளும் பாதுகாத்து வருவதற்காக, நம்மளை ஒவ்வொரு நாளும் வழிநடத்தி வருவதற்காக கர்த்தருக்கு நாம் நன்றி செலுத்துவோம். தினம் ஒரு லோகோஸ் வார்த்தையில் இன்று நம்ம ஒரு வசனத்தை வாசிக்கலாம். பரிசுத்த மத்தேயு எழுதின சுவிசேஷம் பதினைந்தாவது அதிகாரம் இருபத்தி எட்டாவது வசனம். இயேசு அவளுக்கு பிரதியுத்தரமாக, ஸ்திரீயே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்புகிறபடி உனக்கு ஆக கடவது என்றார். அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள். உன் விசுவாசம் பெரிது. நம்முடைய விசுவாசம் எப்படி இருக்கிறது? ஆண்டவரிடத்தில் நாம் வைக்கிற விசுவாசம் எப்படி இருக்கிறது என்று நாம் யோசித்து பார்க்க வேண்டும். நம்ம விரும்புகிற காரியங்கள், நாம் நினைக்கிற காரியங்கள், ஆண்டவரிடத்துல நமக்கு வைக்கிற கோரிக்கைகள், விண்ணப்பங்கள் அநேகமாக தடை தடையாக இருக்கிறது. அது தள்ளி போகிறது. ஏன் நாம் விரும்புவது நடக்காமல் இருக்கிறது? நம்முடைய விசுவாசம் பெரிதாக இருக்கும் பொழுது, நம்முடைய விசுவாசம் ஆண்டவரத்தில் வைக்கிற விசுவாசம் பெரிதாக இருக்கும்போது, அது அதிகமாக இருக்கும்போது, அது மெய்யாக இருக்கும்போது, நாம் விரும்புவது கர்த்தர் வாய்க்கச் செய்வார், அதை நிறைவேற்றி வைப்பார். இந்த வசனத்தில் பார்க்கிறோம், ஒரு கானானிய ஸ்திரீ தன்னுடைய மகள் பிசாசினால் கொடிய வேதனைப்படுகிறாள் என்று ஆண்டவரத்தில் வந்து முறையிடுகிறாள். அவள் கானானிய ஸ்திரீயா இருக்கிறாள். அப்போது ஆண்டவர் அவளுக்கு எதுவும் சொல்லாமல் இருக்கிறாள். அப்ப சீசர்கள்லாம் சொல்றாங்க, அவளுக்கு நீங்கள் அனுப்பிவிடும் என்று சொல்லும்போது அங்கே ஆண்டவருக்கும் அவளுக்கும் நடக்கிற அந்த உரையாடலை நாம் பார்க்கிறோம். ஆண்டவரே, என் மகளை சுகப்படுத்துங்க ஆண்டவரே என்று அவள் ஆண்டவரத்துல விசுவாசம் வைத்தாள். அது பெரிதாக இருந்தது. அப்ப இயேசு சொல்றாரு, மகளே, உன் விசுவாசம் பெரிது. நம்முடைய விசுவாசம் பெரிதாக இருக்க வேண்டும். முழுவதுமாக ஆண்டவரை நான் நம்ப வேண்டும். முழுவதுமாக ஆண்டவரை நாம் விசுவாசிக்க வேண்டும். விசுவாசமானது நம்பப்படுகிற உறுதியும் காணப்படாத நிச்சயமா இருக்கிறது என்று பார்க்கிறோம். அது நம்பப்படுவதற்கு உறுதியானதும் காணப்படாததற்கு நிச்சயமான ஒரு வார்த்தையாக இருக்கிறது. பன்னிரண்டு வருஷ பெரும்பாடுள்ள ஒரு ஸ்திரியை பார்க்கிறோம். திரளான ஜனக்கூட்டங்கள் நடுவே ஆண்டவர் கடந்து போகிறார். பன்னெண்டு வருஷமாக அவள் கொடிய வேதனைப்படுகிறாள். சுகப்படுத்துவதற்கு ஆள் யாரும் இல்லை. எவ்வளோ பணம் செலவழித்தும் அது சுகமாகவில்லை. எவ்வளோ மருத்துவரை பார்த்தும் சுகமாகவில்லை. ஆண்டவர் மேலே அவள் வைத்த விசுவாசம் அவளை சுகப்படுத்தினது. ஆண்டவரத்தில் நான் போவேன், அவளை பார்ப்பேன் என்று அவள் போகிறாள். ஆனால் அவளை பார்க்க முடியாதபடி திரளான ஜனக்கூட்டங்கள் கர்த்தரை சூழ்ந்து நிற்கிறார்கள். இவள் பின்னாக சென்று ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் வஸ்திர வஸ்திரத்தின் ஓரத்தை தொடுகிறாள். அந்த வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்ட மாத்திரத்திலே அவருடைய சரீரத்தின் எல்லா உதிரலும் நின்று போயிற்று என்ற வேதத்தில் பார்க்கிறோம்.
எப்படிப்பட்ட ஒரு விசுவாசம் பார்த்தீர்களா? ஆண்டவர் மேல வைத்த விசுவாசம் பெரிதா இருந்தது. அந்த பெரிதா இருந்ததுனாலதான் வஸ்திரத்தின் ஓரத்தை தொட்டாள். ஆண்டவர்களே நம்ம கை வச்சு ஜெபிக்க வேண்டும் என்று இல்லை. ஆண்டவர் வார்த்தையின் மூலமாக நீ சுகமாவ என்று இல்லை. நான் ஒரு வாசனை தொட்டால் போதும், அவருடைய வல்லமை அப்ப அந்த நேரத்திலே அந்த கணமே அந்த சகோதரர் சென்று அந்த ஸ்திரீ சென்று சென்று சுகமாக்கினது. உடனே சுகம் அடைந்தாள். அந்த அப்படிப்பட்டதான ஒரு விசுவாசம் நமக்குள்ள இருக்க வேண்டும். இந்த ஸ்திரீயும் அப்படிதான் கேட்கிறாள், என் மகளை சுகப்படுத்துங்க ஆண்டவரே. அப்ப ஆண்டவர் சொல்றார், உன் விசுவாசம் பெரியது, நீ விரும்புகிறபடியே உனக்கு ஆக கடவுது. அந்த நேரத்திலே அந்நேரமே அவள் மகள் ஆரோக்கியமானாள் என்று பார்க்கிறோம். நம்ம அநேகமான காரியங்களை ஆண்டவரை கேட்டுக்கொண்டே இருக்கிறோம். ஆண்டவரே, இதற்காக நான் எவ்வளோ பிரயாசப்படுகிறேனே, நான் உம்மிடத்தில் கேட்டுக்கொண்டே இருக்கிறேனே, நான் விரும்பி எனக்கு கிடைக்கவில்லையே. ஒவ்வொருத்தருக்கும் ஒரு விருப்பம் இருக்கும் அல்லவா? ஒவ்வொருத்தருக்கும் ஒரு இந்த காரியம் நமக்கு நினைத்தால், இந்த காரியம் நடந்தால் நல்லது என்று நினைப்போம் அல்லவா? ஆனால் அது கர்த்தர் மேலே வைக்கிற விசுவாசத்தின் மூலமாக நிச்சயமா நடக்கும். நாம சற்று அவிசுவாசியா இருந்தால், சற்று ஆண்டவர் செய்வாரா இதை, ஆண்டவர் நம்ம இந்த காரியத்தை நடப்பிப்பாரா என்று நினைக்கும் போது அந்த காரியம் நடக்காதபடி தடையாக இருக்கிறது. ஆண்டவர் மேல வைக்கிற காரியம் விசுவாசம் பெரிதா இருக்க வேண்டும். அப்ப நம்முடைய விருப்பம், விருப்பத்தின் எண்ணங்கள் எல்லாம் நிறைவேற்றுகிறவர், நம் மனதினுடைய காரியம் எல்லாற்றையும் அவர் அறிந்திருக்கிறவர். மனுஷன் முகத்தை பார்க்கிறான், கர்த்தரோ அவன் இருதயத்தின் உள்ளிந்திரியங்களை ஆராய்ந்து அறிகிறவராய் இருக்கிறார். எல்லாவற்றையும் தெரிந்த கர்த்தர், அவர் காந்திக்கு மறைவானது ஒன்றும் இல்லை என்று பார்க்கிறோம். வானதும் படைத்த சர்வ வல்லமுள்ள தேவன் மனுஷனை உண்டாக்கி அவன் எண்ணங்களை எல்லாம் அறிந்திருக்கிறவர், நம் விருப்பத்தின் எண்ணங்கள் எல்லாம் அறிந்திருக்கிறவர், நமக்கு தேவை என்னதென்று அவர் அறிந்திருக்கிறவர். நம்முடைய வாயின் வார்த்தைகள் சொல் பிறவாதற்கு முன்னே நாம் என்ன பேச போகிறோம் என்று கர்த்தர் அறிந்திருக்கிற ஒரு ஆண்டவர், தெரிந்து கொண்ட ஒரு ஆண்டவர், பேர் சொல்லி அழைத்த ஒரு கர்த்தர். அவர் நிச்சயமாக நம்மளை கைவிட மாட்டார். ஒரு கைவிடாத தகப்பன். அவர் மேல நீங்கள் வைக்கிற விசுவாசம் பெரிதா இருக்க வேண்டும். அந்த விசுவாசம் பெரிதா இருக்கும்போது நம்முடைய எண்ணங்கள், மனதின் எண்ணங்கள், மனதின் காரியங்கள் எல்லாவற்றையுமே கர்த்தர் வாய்க்க செய்வார். ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதத்தை கர்த்தர் நமக்கு கொடுப்பார். நம்முடைய எண்ணத்தின் காரியங்கள் எதுவாக இருந்தாலும் அது கர்த்தர் மேல இருக்கிற விசுவாசத்தின் மூலமாக நிச்சயமாக நடக்கும். இயேசு கிறிஸ்து சிலுவையில இருக்கும்போது எல்லா ஜனங்களையும் பார்த்து சொல்கிறார், ஆண்டவரே இந்த ஜனங்களை மன்னியும் என்று. ஏனெனில் அவர் இரக்கமுள்ள தேவனாய் இருக்கிறார். எல்லாருடைய விருப்பத்தை அறிந்திருக்கிற ஒரு கட கடவுளாக இருக்கிறார். மன்னிக்கிற ஒரு கர்த்தர், இரக்கமுள்ள ஒரு கர்த்தர், நம்ம எண்ணங்கள் எல்லாம் அறிந்திருக்கிற ஒரு கர்த்தர்.
நமக்கு இதுதான் சொல்லி கொடுத்து கொடுக்கிறார். அவர் மேல் நமக்கு விசுவாசம் எப்படி இருக்கிறது? நமக்காக இந்த உலகத்தில் இறங்கி வந்து நமக்காக அடிக்கப்பட்ட ரத்தம் சிந்தி நம்ம எல்லாம் மீட்டெடுத்த ஒரு ஆண்டவர், நம்முடைய எண்ணங்கள் எல்லாம் அறிந்திருக்கிற ஒரு கர்த்தர், நம்முடைய செயல்கள் எல்லாம் அறிந்திருக்கிற ஒரு கர்த்தர். அதை பரிபூர்ணமான ஒரு ஆசீர்வாதத்தினாலும் பரிபூர்ணமான நம்முடைய எண்ணங்கள் எல்லாவற்றையுமே அவர் முழுவதுமாக நமக்கு கொடுக்கிற ஒரு ஆண்டவராக இருக்கிறார். நீங்க விசுவாசத்தோடு இருங்க, கர்த்தர் நிச்சயமா உங்களை ஆசீர்வதிப்பார். அந்த விசுவாசம் பெரிதாக இருக்க வேண்டும். அந்த விசுவாசம் முழுவதுமாக இருக்க வேண்டும். ஆண்டவர் நம்புகிற நம்பிக்கை முழுவதுமாக இருக்க வேண்டும். அப்போதான் கர்த்தர் அந்த காரியத்தை வாய்க்க செய்வார். உங்களுடைய எண்ணங்களின் உங்களுடைய விருப்பத்தை எல்லாற்றையும் கர்த்தர் நிறைவேற்றுவார். விசுவாசத்தோடு ஆண்டவத்தை கேளுங்க, கர்த்தர் ஆசீர்வதிப்பாராக. நம்ம ஜெபிக்கலாம். அன்பின் பரிசுத்தமான தகப்பனே, மகளே, உன் விசுவாசம் பெரிது, நீ விரும்பும்படி ஆக கடவது என்றீரே ஆண்டவரே. அப்படியாக நாம் விரும்புவது எல்லாத்தையும் நீர் நிறைவேற்றி வைக்க கிருபைக்காக நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகள் ஒவ்வொருவருக்காக ஜெபிக்கிறோம். அவருடைய எண்ணங்கள் எல்லாம் நிறைவேற்றுவங்க தகப்பனே. நீர் அவற்றை செய்ய போகிற கிருபைக்காக நன்றி. ஆமேன். கர்த்தர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. விசுவாசத்தோடு இருங்க. கர்த்தர் உங்களை எல்லாரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.